அக்கா.
MSM Niyas, MSM. எனக்கும் அதான், அவருக்கும் அதான்.
தற்போது அதிதிகள் மாலை அணிவித்து வரவேற்கப்படுகின்றார்கள்.
கை நீட்ட வேணாம், கை நீட்ட வேணாம். இந்த அக்கா வந்து.
சரி, சரி.
இருக்கின்றார். நாகரீகம் என்று சொல்லப்படுகின்ற போரையில் கணவன் பணத்தில் உல்லாசம் கண்டபடி வாழ்க்கை.
அக்கா.
தரணியை நீ ஆளு என்றுரைத்து கவிச்சுடர் சிவரமணி அவர்களுடைய "இரு துருவங்கள்" கவிதை தொகுப்பு நூல் வெளியீட்டு நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கத்தோடு தொடர்கின்றேன். இன்றைய நூல் வெளியீட்டின் முதல் நிகழ்வாக மங்கள விளக்கேற்றல், இருளகற்றி ஒளியூட்டி நிகழ்வினை ஆரம்பித்து வைப்பதற்காக தலைவர் திருகோணமலை தமிழ்ச்சங்கம் திருமலை நவம் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
இதை கொண்டு வரக்கூடாது. விளக்கு எடுக்கணும். விளக்கிலிருந்து விளக்கு. மெழுகுதிரி என்கிற பண்பாடு இல்லை.
ஐயா அவர்கள்.
இந்தாங்க.
சிறப்பு அதிதிகள் பேராசிரியர் துரை மனோகரன் ஐயா அவர்கள்.
எல்லாத்தையும்.
தினகரன் பிரதம ஆசிரியர் திரு செந்தில் வேலவர் ஐயா அவர்கள், விசேட கௌரவ அதிதி புரவலர் ஹாசிம் உமர் ஐயா அவர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் திரு SR Thanabalasingam ஐயா அவர்கள், திருமதி ஐஸ்வர்யா பிரசாதனன் அவர்கள், திரு சந்திரகுமார் கண்ணன் அவர்கள், திரு ஒப்பிலாமணி குலேந்திரன் ஐயா அவர்கள், திரு கனகதீபகாந்தன் அவர்கள்,
பெரிய நிலா, பெரிய நிலா.
கவிஞர் பிரியநிலா அவர்கள்,
ஐயா, நியாசியா.
நசீர் ஐயா அவர்கள்,
நியாஸ், நியாஸ்.
திரு நியாஸ் ஐயா அவர்கள்,
அடுத்த சொட்டுப்படி.
அடுத்து இரு துருவங்கள் நூலாசிரியர் கவிச்சுடர் சிவரமணி அவர்கள். இருளகற்றி ஒளியூட்டி வைத்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றி.
காண்டிவன் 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 காண்டிவன். இந்த விளக்கை கொஞ்சம் பின்னுக்கு வைக்கணும். இதை தூக்கி கொஞ்சம் பின்னுக்கு வைக்கணும்.
தலைவர், அதிதிகள் அனைவரையும் மேடைக்கு வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நன்றி. அவர்களின் நெறிப்படுத்தலில் ஆராத்யா கலாலயா மாணவிகளான J Prasara, N Sanjana, S Aradhya ஆகியோரின் வரவேற்பு நடனம் இடம்பெறும். திருகோணமலை ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் தேவஸ்தானம் சங்கர் ஐயா அவர்களால் ஆசியுரை வழங்கப்படும்.